எரேமியா புஸ்தகம் ஒண்ணு ஆறுல எரேமியா ஊழியத்துக்கு அழைக்கும் போது இவர் பின்வாங்குறார். சரிங்களா? மோசே மாதிரியே பின்வாங்குறார். பவுல் அழைத்த உடனே ஊழியத்துக்கு போவார், மோசே கொஞ்சம் பின்வாங்குவார். அதே போல எரேமியாவும் பின்வாங்குறார். சரிங்களா? எரேமியா ஒண்ணு ஆறுல எரேமியா என்ன சொல்லுவார்னா, கர்த்தராகிய ஆண்டவரே நான் சிறுபிள்ளை பேச அறியேன் அப்படின்பார். அப்ப ஆண்டவர் என்ன சொல்வார்னா, எரேமியா ஒண்ணு ஒன்பதுல கர்த்தராகிய ஆண்டவர் தன் கரத்தை நீட்டி எரேமியாவின் வாயை தொட்டார். அங்க பாக்குறோம், ஒரு சேராபீன்களில் ஒருவன் ஏசாயாவின் உதடுகளை தொட்டான். இங்கே கர்த்தராகிய ஆண்டவர் எரேமியாவின் வாயை தொட்டார்னு பாக்குறோம். சரிங்களா? அப்ப சிறுபிள்ளை சிறுபிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது வாயை தொடும் பொழுது எரேமியா பாருங்க புலம்புறார், தேவனுடைய வார்த்தை அடக்கிக் கொள்ளாமல். ஏன்னா தீர்க்கதரிசி கர்த்தருடைய வாயா இருக்கிறான்னு வசனம் சொல்லுது இல்லையா? அப்ப அவன் தொட்ட உடனே, வாயை தொட்ட உடனே தேவனுடைய வார்த்தைகள் அப்படியே மல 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 மலன்னு அருவி மாதிரி கொட்டுது பாருங்க. ஏன்? அவனுடைய வாயை தொட்டது தேவன். அதனால வார்த்தைகள் அப்படி வந்த வண்ணமா இருக்குது பாருங்க. அதான் எரேமியா புஸ்தகம் அழகா எழுதப்பட்டிருக்கும். காரணம், இவனுடைய வாயை தொட்டது தேவன், அதனால் வார்த்தைகள் வந்து விழுந்து கொண்டே இருக்கிறது. அது நமக்கு மிகவும் பலனுள்ள வார்த்தைகளாகவே இருக்கிறது.